Start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி சோனையா துணையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கருப்பு காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீவிரம் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை ராயல் பிரதர்ஸ் எஸ்டி பயலு சார்பாக மாவீரர் கோபி நினைவு குழு ஏஆர் பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு கொண்டாடி கொண்டிருக்கின்ற காட்டுராஜாவை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குந்தை தொழில் அதிபரும் வடமஞ்சியோட காலையுடைய உரிமையாளர் அண்ணன் இளையராஜா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசிலை பெற்றவர் காலையில் சிறந்த காலை.
சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு காலை மதையான குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணே, இந்த வாடி வாசல்ல அண்ணன் சூர்யாவோட அப்பா பாண்டி அவங்க இருக்காங்க, அவங்க மட்டும் உள்ள விட்டுருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்க பெரியவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப இந்த கையில இந்த சிவப்பு கயிறு கட்டிருக்கீங்க பாருங்க தம்பி, நெத்தில திரும்ப வச்சுருங்க. வாப்பா, வாங்க இங்க வாங்க.
ஆற்றலை சிறப்பு பரிசு பெறுவது காலையில் சிறந்த காலை.
அண்ணன் சென்னகரம்பட்டி அண்ணன் சூர்யாவுடைய அண்ணன் வாசுதேவ் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே, வாடி வாசல்ல சூர்யா அண்ணனோட அப்பா நிக்கிறாங்க, பாண்டி அவர்கள் வாடி வாசல்ல விடுங்க. அண்ணே, வாடி வாசல் நிக்கிற அப்பா பாண்டி அவர்கள் வாடி வாசல் உள்ள விடுங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கரவோசை
வீரர்களின் ஒழுக்கம் மறந்து
ஆக்க ஊக்க மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையில் காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
பொன்ராயன்பட்டி ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அண்ணே ஜெயனே எங்க இருக்கீங்க? அண்ணே ஜெயனே
சார் சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை
மதுரை மாவட்ட
மதுரை மாவட்டம் பதினெட்டாவது சோழையா துறையோடு தொழிலதிபர் ரோஹித் வருண் மௌனிகா அவர்கள் கருப்பன் கால்.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகே ராயர் சார்பாக எஸ் ஏ பழனிய சார்பாக மாவீரர் கோபி நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? சென்னகரம்பட்டி சூர்யா அண்ணன் அவர்கள் தந்தையார் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கான காலை
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஆட்டுக்களத்தை உயர்த்திக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட பதினெட்டாவது சோழையா துறையோடு தொழிலதிபர் ரோஹித் வர்ற மௌனிகா கருப்பன்கால்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழுவினுடைய முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய அழகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, யார் என்று பொறுத்திருந்து கை தட்டுங்கள்.
அறிவு மிக்க வீரர்களா? ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் காளையா
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரா வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது பழநாட்டு நரிகளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
மேனியா கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலத்தானா பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசு அரிட்டாபட்டி இளமநாயகி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரியழகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதரவை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் சோனையா துணையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கருப்பு காலை.
அழைப்பேற்று வருகை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் மாட்டின் உரிமையாளர் அன்பு அண்ணன் சுரேஷ் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி இளமநாயகி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய அழகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசு அரிட்டாபட்டி இளமநாயகி குழு வீரர்கள் சக்தி மலையாள வசந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதரவை சிறப்பு பரிசு பெற்ற காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அழைப்பு வருகை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் நாட்டின் உரிமையாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகர் காதலன் காதலால் கபடி கதாவை அன்பு அண்ணன் சுரேஷ் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசு அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி இளமநாயகி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய அழகன் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசு அரிட்டாபட்டி சக்தி மலையாள வசந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதரவை சிறப்பு பரிசுகளை பெறுவது காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடு
ஆண்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா
அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை மொத்தமாக பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து.
நாளைய வரலாறு அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரியழகன் சார்பாக இருநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் அம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி சக்தி மலையாள வசந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நாடு போற்றும் நமதாட்டா,
அளவு நேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் நாட்டின் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
நாடு போற்றும் நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்துக்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்ட போராடி அத்தனை தாய்மார்களுக்கு
என்றும் என்று உறுதுணையாக கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உறுத்தாக்கி
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையான நனை அருவாடு விட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கிற பி கே மீடியா பிரபாகரன் கலக்குட அன்பு சொந்தங்களுக்கும், தமிழன் ட்ரெண்டிங் அன்பு உறவுகளுக்கும், தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அனைத்து உறவுகளுக்கும் மற்றும் Ennamo Oru Photography அன்புடன் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா, பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பல சேர பெண்கள் குரவையிட்டால் காலைக்கு சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினர் உனக்கு குரல் கேட்டு ஆடு மாட்டோமே இதுதான்
ராமனின் வில்லுக்கு ஈடாக
ஈராடும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
பெருமை வீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது பன்னாட்டு நரிகளா?
மரத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தை சீரிய கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி சீரிய கைதட்டு வீரர்கள் உற்சாக மாற்ற மாற்ற. மதுரை மாவட்டம் அலங்கை ராயபுரம் எஸ்டி பயலுக சார்பாக மாவீரர் கோபி நினைவு கேஆர் பாய்ஸ் வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடிய கவனமான அப்படிங்கிற கொஞ்சம் ஏமாத்தி விடுவார். கவனம் கவனம். ஓகே.